நெல்லை வீரவநல்லூர் அருகே முன்விரோதம் காரணமாக ஐந்து பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளுக்கு நான்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதி பன்னீர்செல்வம், பெரியகுட்டி, துரை, கருத்த பாண்டியன் உள்ளிட்ட பத்து பேருக்கு தலா நான்கு ஆயுள் தண்டனையும் தலா மூன்றாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார். மேலும் அன்றைய தினம் நடைபெற்ற மற்றொரு கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட அர்ஜுனன் என்பவருக்கும் ஆயுள் தண்டனை மற்றும் மூன்றாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டார்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஓசூரில் உள்ள ஸ்ரீ கல்யாண காமாட்சி அம்மன் கோவிலில் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் நாட்டிய பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு பரதநாட்டியம் ஆடினர். இதனை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.